ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? உபாகமம் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் அந்த ஒன்பதாவது வசனம் என்ன சொல்லுது? ஆகையால் உன் தேவனாகிய கர்த்தரே தேவன் என்றும் தம்மில் அன்பு கூர்ந்து தமது கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கு அவர் ஆயிரம் தலைமுறை மட்டும் உடன்படிக்கையும் தயவும் காக்கிற. அதுல ஆயிரம் தலைமுறைக்கும் உதவி செய்வார் என்று சொன்னார். இதுல சொல்லப்பட்ட உடன்படிக்கையும் தயவும் காக்கிற உண்மை உள்ள தேவன். சேர்த்து கொடுவோம். அங்கதான் ஒருக்கா சொல்லியாச்சுன்னு நினைக்காதீங்க. தயவு செய்து பிரியமானவர்களே, உடன்படிக்கை கர்த்தர் நமக்கு கொடுக்கிற உடன்படிக்கை, நீ தேவனிடத்தில் அன்பு கூற கூற அந்த உடன்படிக்கையை உறுதிப்படுத்துவார். உங்களுக்கு ஒண்ணு தெளிவா சொல்றேன், ஆண்டவர் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னதை திரும்ப அவருக்கு பெற்றுக்கொள்வார் தெரியுமா? ஒரு கட்டத்துல ஆண்டவர் ஒரு வாக்கு, ஒரு ஊழியக்காரன் மூலமாக வாக்கு தத்தம், அன்னைக்கு நீ நல்லா இருந்திருப்பான், நல்லா கர்த்தருக்குள்ள இருந்தோடனே கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஆனால் நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னதை செய்யாமல் இருக்கவும் அதிகாரம் இருக்கிறது. எரேமியா பதினெட்டை நீங்க வீட்டுல போய் வாசித்து பாருங்க. நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன நாள் உண்டு, உன் கிரியையை பார்த்து நான் சொன்னதை திரும்பவும் சொல்லி அதை மாத்தி செய்யவும் எனக்கு அதிகாரம் உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறார். நிறைய பேர் என்னைக்கோ ஒரு நாள் சொன்னதை அப்படியே வச்சுக்கிட்டு அதே ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ கேடுகட்ட சிந்தனை, நம்ம தேவனுக்குள்ள இருக்க மாட்டோம், அதெல்லாம் அது தன் தவற ஒருபோதும் உணர மாட்டாங்க. தாம் செய்யறது சரியில்லை என்கிற உணர்வு அநேக விசுவாசிகளுக்கு ஒருபோதும் இருப்பதில்லை. அதுதான் பிசாசினுடைய தந்திரம். நீ ஆண்டவருடைய பிள்ளை, ஆண்டவருக்காக இருக்கிறா, என்ன மாதிரி வசனம் எடுக்கா பாரு, என்ன மாதிரி பாடுறா பாரு, இப்படியே அவன் சோப்பு போட்டு போட்டு நம்ம மனசை கெடுத்துருவான். அடுத்த என்ன இருக்குது? அடுத்த ஸ்டெப் என்ன இருக்கு? அதுல குறைபடுகிறேன், குறைப்பட்ட ஆண்டவருக்கு பிடிக்காதே, அதை என்னைக்கா பாக்குறோமா? முழுமா தேறி இருக்கோமா? யோசிங்க, கொஞ்சம் யோசிங்க. அல்லேலூயா. உபாகமம் ஏழு, உன்மேல் அன்பு வைத்து உன்னை ஆசீர்வதித்து உனக்கு கொடுப்பேன் என்று உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் உன்னை பெருக பண்ணி உன் கர்ப்பத்தின் கனியையும் உன் நிலத்தின் கனிகளாகிய உன் தானியத்தையும் உன் திராட்சை ரசத்தையும் உன் எண்ணெயையும் உன் மாடுகளின் பலனையும் ஆட்டு மந்தையும் ஆசீர்வதிப்பார். எத்தனை ஆசீர்வாதம்! அல்லேலூயா.
கொஞ்சம் கொஞ்சமா சொல்றாரு பாருங்க, இத்தனை ஆசீர்வாதம் அவரிடத்துல அன்பு கூர்ந்தான். அப்போ இதுல ஏதாவது குறைவுன்னா நம்ம உடனே யோசிக்கணும். பிரியமானவர்களே, நான் இப்ப முந்தா நாள் ஒரு வார்த்தை சொன்னேன், நம்ம சகோதரி செல்லா வச்சுதான். அப்ப மோசஸ் எனக்கு போன் போட்டு, அங்கிள் இப்படி ஒரு புது பிரச்சனை அம்மாவுக்கு இருக்கு, டாக்டர் அது உடனே செக்கப் பண்ணணும்னு சொல்லுவார் அங்கிள்னு உடனே. அப்ப நான் வந்து ஒரே புலப்பம், என்னடா இது சரியாயிரும், நல்லா இருக்கா, பரவாயில்ல, கொஞ்சம் வாந்தி மட்டும்தானே இருக்குன்னு சொன்னா இப்படி ஒரு புது கதையை கிளப்புறாங்கன்னு சொல்லி நான் சும்மா வாய் வழியா, என் மனைவிக்கு தெரியும், அவ தான் அடிக்கடி ஜெபம் பண்ணுவான், நான் சில நேரம் அப்படியே இருந்து புலம்புவேன், ஆண்டவரே ஒருவேளை நான் சபையை ஒழுங்கா நடத்தியிருந்தா, ஒருவேளை எப்படியாவது கடிச்சாவது சொல்லியிருந்தா இப்படி வந்திருக்காதோ, திரும்ப வருவனா அது எப்படி, எங்கேயோ ஒரு பெரிய ஓட்டம் இருந்திருக்க, நீங்க ஒருபோதும் தவறு செய்ய மாட்டீங்க, எனக்கு அதுக்குள்ள ஞானத்தை தாரும், தயவு செய்து என்னை வெளிப்படுத்தும். உண்மையிலே நான் மனசார மனம் விட்டு பேசுறேன், நீங்க தப்பா எடுக்காதீங்க. குத்தி பேசுறான், போஸ்ட் நம்மளையே போக்கஸ் பண்ணி, நான் எனக்கு இந்த ஒளிச்சி மறைச்சி பாலிசா பேசி அப்படி நைந்து வசமா தப்பிச்சு பேசுறதுலாம் எனக்கு தெரியாது. என் மனசுல பட்டதை நான் அப்படி சொல்றேன். அப்ப ரெண்டு நாளைக்கு முன்னால நான் புலம்போய் ஒரே புலப்பம், இப்படி இருந்தா இப்ப எப்படி ஆண்டவரே, ஒரு கண்ணை மூட முடியுமா? இவன் வந்து கூட்டம் நடத்துனா அந்த கூட்டத்துக்கு எத்தனை பேர் வந்தாங்க. அன்னைக்கு சொன்னா ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், எங்க அக்கா என்னுடைய ஜெபத்தை கட்டி எழுப்பினா, இப்போ அக்கா இப்போ அந்த கூட இருந்த ஆண்டவர் போயிட்டாரா கேள்வி. நான் இப்படியே வாயில சொல்றேன், ஆண்டவரே கேட்பாங்க. நான் பிரசங்கியார் அல்ல, சாட்சி பகிர்றவன், ஆட்டுக்குட்டியானுடைய ரத்தத்தினாலும் சாட்சியின் வசனத்தை எடுத்து சொல்லுகிறவன். நான் பெரிய ஞானி கிடையாது. அப்ப என்னுடைய பிரசங்கத்துல என்னுடைய ஜெபத்துல ஒரு ஆளுக்கு ஆபத்து வரும்னா அது என்னதான் முதல் சார். எப்படி ஆண்டவரே நீர் என்கிட்ட தெளிவா பேசணும். அதுக்கு பிறகுதான் சில காரியங்களை சொன்னார். தயவு செய்து பிரியமானவர்களே, அப்ப நம்ம கேட்கிற போது அவருக்கு பிடித்தமான பிள்ளைகளுக்கு அவர் பதில் சொல்ல வல்லவராய் இருக்கிறார். நம்மகிட்ட அந்த தகுதி இல்லாம இருந்து கேட்டா ஒருபோதும் பதில் வராது. அவர் மீது அன்பு கூறுகிறவர்களுக்கு அவர் எல்லாவற்றையும் வெளிப்படுத்துவார். ஆபிரகாமுக்கு நான் மறைப்பேனோ சொல்லுகிறார். ஆதியாகமம் பதினெட்டு பதினெட்டை வாசித்து பாருங்க. ஆமோஸ் மூணு ஏழை வாசித்து பாருங்க. என்னுடைய ஊழியக்காரனுக்கு நான் எதை கேட்டாலும் மறைக்க மாட்டேன்னு சொல்லி இருக்கிறார். நீ தேவனிடத்துல அன்பு கூறலைன்னா ஒரு வார்த்தை உன்ட பேச மாட்டார், எவ்வளவு கேட்டாலும் சொல்ல மாட்டார். அப்ப தெளிவா சொல்றார். எனக்கு அப்புறம் மனசு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அப்ப நம்மகிட்ட பேசுறாரு.
அப்போ அந்த நம்ம அதை உடனே கரெக்ட் பண்ணுங்க, உடனே திருத்துங்க. அப்ப எனக்கு ஒரு தெளிவு வருகிறது. அப்படியானால் உன்னுடைய செபம் நீ எத்தனை நாள் செபித்தான்னு கேட்டிருப்பார். நீ அந்த நபருக்காக எத்தனை ஏதாவது ஒண்ணு கேட்டிருப்பார் இல்லையா? உடனே அந்த வீட்டுக்கு போனேன். அந்த வீட்டுல போய் நான் ஜெபம் பண்றேன். மோசஸ் பத்து மணிக்கு தூங்குவான். மோசஸ் கூப்பிடுங்க, தூங்குறான். மணி பார்த்தா ஒன்பது ஐம்பது. அப்போ எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமா இருந்தது. இங்க பல நெருக்கடி. சில ஊழியக்காரனுக்கு ஆண்டவர் அறிவுறுத்துவார். அப்போ செபிக்க ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வருது, நீ ஓடு, நீ போய் ஜெபம் பண்ணு. அந்த தான் சகோதரி மேரி வீட்டுக்கும் போய் எல்லா வீட்டுக்கும் நான் போனேன். நான் போக்கஸ் பண்ணி போன போனது நம்ம செல்லா மக வீட்டு. அப்புறம் தகப்பனார் பொய் சொல்றார், மோசஸை கூப்பிடுங்க. ஒருவேளை அவங்க பொய்ய ஒழுங்கா சொல்லியிருக்கலாம், வெளியே போயிட்டான்னு சொன்னாலும் நான் நம்புவேன். தூங்குறான்னு சொன்னோன்னே எனக்கு அது நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் ரெண்டு பாட்டு சத்தமா ஊரே கேட்கும்படி நான் பாடினேன். வரவே இல்லை, வரவே இல்லை. சரி, ஒரு ஊழியக்காரன் வந்திருக்கிறான். நான் அப்படி அந்நியனா? நான் செய்த துரோகம் என்ன? என் கண்ணில் முழிக்கிறது பாவமா? எனக்கு அது புரியல. ரொம்ப நான் மனம் விட்டு சொல்றேன், தவறு தானே. இப்ப ஊழியக்காரன் கனப்படுத்துவார். நான் ஒண்ணு சொல்றேன், அந்த எபிரேயர் பதிமூணு பதினேழுல உங்களுக்காக பொருத்தனை எடுத்து செபிக்கிறவனை நீங்க மன வருத்தப்படுத்தாதபடி நேசிங்கன்னு சொல்லியிருக்கு. எனக்கு பத்து மணிக்கு ஒரு இடத்துக்கு போகணும், பத்து பத்தேகாலுக்கு நான் வர வருங்க. அப்புறம் எனக்கு சாயந்தரம் ஒரு கூட்டத்துக்கும் போகணும். இவ்வளவு பிரச்சனையை கொண்டுகிட்டு நான் போறேன், எப்படியாவது கர்த்தர் கண்ணில் இறக்கம் கிடைக்கணும். ஒரு அங்கதான் அவ்வளவு நேரம் மிஸ் பண்ணணும்னு போனேன். ஒரு அரை மணிக்கராய் செபிக்கணும்னு சொல்லி அந்த ஏழு மணிக்கு ஏழு நிமிஷத்துக்கு பிறகு தேவ பிரசனமே அந்த வீட்டுல எனக்கு வரல. ஆண்டவர் பிரசனமே தரல, பேச்சே வரல, செபிப்பே வரல. அந்த சகோதரிக்கு பாவம், அவங்களுக்கு வாந்தி வந்துட்டு. நான் செபித்துட்டு இருக்கும்போதே வாந்தி வந்துட்டு, ஆனா பிரச்சனமே இல்லை, மரக்கட்டையா தான் செபம் பண்ணேன். அவங்க போய் போனாங்க. அவர் சொன்னாரு, நீங்க போங்க. நான் சொன்னேன், மோசஸ் பழைய மோசஸே இல்லை, அது ஆண்டவர் அவர் அவனை தான் போக்கஸ் பண்ணி சொன்னார். பாவம் அந்த சகோதரி அவன் முகத்தையே பாவம் போல பாக்குறாங்க. ஒரு தாய் கஷ்டப்படுறா. இந்த இடத்துக்கு எத்தனை நாளைக்கு அங்கே அந்த அவங்க இந்த பிரச்சனை வந்த பிறகு ஒரு மாசத்துல எத்தனை நாள் வந்து ஒரு நாள் வந்தால் சாப்பிடாம இறங்கி போகிறோம். ஏன்னா எனக்கு அவசரமாக வேலை இருக்கு. நான் என் பிள்ளைய போல சொல்றேன். அப்புறம் நேற்று போய் மனசு கேட்காம நேற்று போனேன், அவன் தான் சொன்னான், அங்குகள் இப்படி அம்மா உடனே ஓடி போனேன். நேற்று போனேன், நிறைய அட்வைஸ் ஆளுங்க நம்ம பிராள வந்து என் கண்ணில் கண்ணு அவன் பார்த்தான் அவன் பார்த்தான் அவனை குற்றப்படுத்தணும்னு பேசலை. நம்ம தேவன்கிட்ட இறக்கத்தை பெறலாம், ஒன்றுமே செய்ய முடியாது. தேவன் நிறைய காரியத்தை சொல்றாரு, சொன்னா உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். நான் ஒரு ஊழியக்காரன், அவர் எதையும் மறைக்க மாட்டார். அவனோட தனியாக சில காரியங்கள் அவனும் பிராள பாவம் போல அழுதான். சில அறிவு இல்லாம அறிவு இல்லாம அது இன்னும் பெரிய பெரிய காரியங்கள், பெரிய ஆட்கள் இன்னும் நிறைய தவறு செய்யறாங்க. ஒரு வீட்டுக்கு ஜெபம் பண்ண வரோம், வெளியே வந்துட்டா என்ன? எந்த ஊழியக்காரனும் சரி, தயவு செய்து ஒரு உந்துதல், ஒரு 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 அது என்ன ஒரு இது இல்லாம எந்த ஊழியக்காரனும் வீட்டுக்கு சும்மா உங்களை கஷ்டப்படுத்தனி வரவே மாட்டான். தேவ உந்துதல். எனக்கு நான் அடுத்த நாள் போனேன், நீ இப்போ போறியா இல்லையான்னு கேட்கறது போல இருந்தது அவருடைய கிரியை. அவசர அவசரமா அன்னைக்கு நான் எங்கேயோ போறதுக்காக புறப்பட்டு நின்னேன். எல்லாம் மாத்திட்டு காலையிலே அன்பு சகோதரி மேல்சி சகோதரி போன் பண்ணேன், சிஸ்டர் நான் காலையிலே உங்க வீட்டுக்கு வரணும், ஆண்டவர் உனக்கு. எனக்கு அன்பானவர்களை தயவு செய்து நான் மனம் திறந்து உங்க எல்லாரையும் ஒரு சகோதரர் போல இருக்கிறேன். நான் செய்கிறது உனக்கு பேசவே தெரியல, இந்த கூட்டத்துல இப்படி பேசியிருக்க கூடாதுன்னு நீங்க நினைச்சாலும் பரவாயில்லை, மன்னித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சரி, உபாகமம் அந்த பதின் பதினாலு பதினஞ்சு போட சீக்கிரமாக முடிப்போம். சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உங்களுக்குள்ளும் உங்கள் மிருக ஜீவனுக்குள்ளும் ஆணாகிலும் பெண்ணாகிலும் மலடி இருப்பதில்லை. பதினஞ்சு. அல்லேலூயா. கர்த்தர் சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்குவார். உனக்கு தெரிந்திருக்கிற எகிப்தியன் கொடிய ரோகங்கள் ஒன்றும் உன்மேல் வராமல் பண்ணுவார். கர்த்தருக்கு நீ கர்த்தரை முழு மனதோடு முழு சிந்தையோடு ஒரு வியாதியும் ஒரு வியாதி ஒரு வியாதி தயவு செய்து என் சரீரமெல்லாம் வியாதி. பிரியமானவர்களை நம்புங்க. உங்க முன்னால ஒருக்கா கூட சொல்றேன், வியாதியோடு தான் நான் அந்த ஊழியத்தை பொறுப்படுத்தேன். சுகர் உண்டு, பிரஷர் உண்டு, வாத உளைச்சல் உண்டு, முதுகு தரிப்பு உண்டு, எல்லா வியாதியோடு தான் நான் அந்த பொறுப்புல வரும்போது வந்தேன். ஆனா சகல வியாதிகளை என்னை விட்டு நீக்கி இருக்கிறார். உங்களுக்கு முன்னாலே ஒரு சாட்சி. உங்களை நடத்துகிறவர்களை நீங்க எல்லாத்திலும் பாருங்க, சோதித்து பாருங்க. தயவு செய்து நான் அப்படி சொல்ல எனக்கு பெருமைக்காக இல்லை, நல்லதை பிடிச்சிடுங்க, நலமானதை பிடிச்சிடுங்க, தேவையில்லாத விட்டுருங்க. கர்த்தர் நல்லவர். உபாகமம் பதிமூணு மூணு. அல்லேலூயா. அந்த தீர்க்கதரிசியாகிலும் அந்த சொப்பனக்காரனாகிலும் சொல்லுகிறவைகளை கேளாது இருப்பீர்களாக. உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் நீங்கள் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் அன்பு கூறுகிறீர்களோ இல்லையோ என்று அறியும்படிக்கு உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சோதிக்கிறார், சோதிப்பார். அல்லேலூயா.
சும்மா வாக்கு தத்துவம், ஆண்டவர் அப்படி செய்வார், வீட்டுக்கு வந்தவர் ரெண்டு வாக்கு சொல்லாம போறாரு, ரெண்டு தீர்க்க தரிசனம் சொல்ல, அப்படியும் சில பேர் சொல்லுவாங்க. தீர்க்க தரிசி சொல்லதுக்கு மட்டும் போதகன் இல்லை, அப்படியாய்ப்பட்ட போதகன் நம்பினா நம்ம ஏமாந்துருவோம். உள்ளதப்படி உள்ளதப்படி உள்ளப்படி. நான் அன்னைக்கு கடைசி நான் வெளியே வரும்போது ஒரு வார்த்தை காட்டமா தான் சொல்லிட்டு வந்தேன். அப்ப நான் வீடு வந்திருக்கேன்னு சொன்னால நல்ல ஆண்டவருக்கு பிரியமில்லாத வார்த்தையை கொண்டு வந்தால் நான் ஆகாத தீர்க்க தரிசி, ஆகாதவன். தீர்க்க தரிசி ஆகிலும் அந்த சொப்பனக்காரனாகிலும் சொல்லுகிறவர்களை கேளாது இருப்பீர்களாக. உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உங்கள் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் அன்பு கூறுவீர்களோ இல்லையோ என்று அறியும்படிக்கு உங்கள் தேவனாகிய கர்த்தர் அவர் சோதிக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கலாத்தியர் ஐந்து இருபத்தி ரெண்டு சொல்லுகிறது, ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம். ஆவியின் கனி அன்பு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அன்பு வரணும்னு சொன்னா நீ ஆவியின் கனியை பெற்றுதான் ஆகணும். இயேசுவின் நாமத்துல உத்தரவாதத்தோடு உறுதியாடு உறுதியா சொல்றேன், கண்டிப்பு, இது கண்டிப்பு, கண்டிப்பு. நீ கிறிஸ்துவின் ஆவி உனக்குள்ள இல்லைன்னா கிறிஸ்துவ மேலே அன்பு செலுத்த முடியாது. நீ எவ்வளவு முயற்சித்தாலும் நடக்காது, நடக்காது. உன் பிள்ளைகளை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதான் ஒரு வசனம் தெளிவாக ஆவியானவர் சொல்றார் பாருங்க, ஆவியின் கனிதான் அன்பு, அந்த ஆவியின் கனிதான் சந்தோஷம், அந்த ஆவியின் கனிதான் சமாதானம், அந்த ஆவியின் கனிதான் நீடிய பொறுமை, அந்த ஆவியின் கனிதான் நற்குணம், விசுவாசம். தேவ பிள்ளை, ஆவி இல்லைன்னா ஒண்ணு இல்லை, மனுஷன் பெத்து வேட்டு. அதான் ஆவிக்குரிய மாமிச சிந்தை மரணம், ஆவிக்குரிய சிந்தையோ சமாதானமும் தேவ கிருபையுமா இருக்கிறது. தயவு செய்து ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் பதினாலாவது வசனம். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினாலு. கிறிஸ்துவின் அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறது, ஏனென்றால் எல்லாருக்காகவும் ஒரே மரித்திருக்க எல்லோரும் மீதும் மரித்தார்கள். கிறிஸ்துவினுடைய அன்பு நம்மளை உந்தி தள்ளணும், உந்தி தள்ளணும். அவரிடத்துல தானா அன்பு பெருகணும். பாருங்க, என் மனைவி இந்த அன்பு நகர்ல போன வெள்ளி சனி சொன்னோடனே ஒரு ஆள் வந்து கேட்டார், எப்படி பிரதர் உங்க மனைவி தேற்றப்பட்டாங்க, உங்க மகனை குறித்து இப்படி பேசுறாங்க? ஆமா, கூலா சொல்றாங்க, கேஷுவலா சொல்றாங்க. அவனை எடுத்து வச்சு மடியில வச்சு அழுதேன். ட்ரெயின் வந்து தற்கொலை பண்ண போனேன். சத்தம் கேட்டு திரும்பி வந்து நிதானமா கேஷுவலா சொல்றாங்க. கிறிஸ்துவின் அன்பு இருந்ததுனாலதான். இல்லைன்னா பிள்ளைய சொல்லும் போதே ஒப்பார் வந்துடும், கண்ணீர் தான் முத வரும், துக்கம் தான் முத வரும். அந்த கிறிஸ்துவின் அன்பை சொல்வதற்கு அந்த அவருடைய அன்பு என்னை நெருக்கி ஏவுகிறது. கிறிஸ்துவின் அன்பு நீ சொல்லு. நான் நினைப்பேன், ஒரு அரை மணிக்கூர் பேசுகிறார், பதினஞ்சு வசனம் ஏன்ட ஒரு வார்த்தை கேட்கல, அவளே ப்ரிப்பேர் பண்ணது. ஆண்டவர் அவளுக்கு கொடுத்த பதினஞ்சு வசனத்துக்கும் விளக்கம் தெளிவா சொல்றா பாருங்க. ஒரு பையனை பறி கொடுத்திருக்கிறோம், பையனை பத்தி தான் சொல்லுகிறான். நான் உபத்திரப்பட்டது நல்லதுன்னு சொல்றான். இதனால் தேவனுடைய பிரமாணத்தை கற்றுக்கொள்கிறேன். இந்த மாமிச கனகத்தால இது முடியுமா? அது நடக்குமா? சொல்லுங்க. ஐயோ என் பிள்ளைய குறித்து நான் எப்படி சொல்லுவேன்? அப்படித்தானே சொல்லுவான். அதான் ஆவியின் அன்பு, ஆவியின் கனி. அந்த கிறிஸ்துவின் அன்பு நம்மளை நெருக்கி ஏவும் போது எல்லாவற்றையும் இந்த உலக பிரகாரமான காரியத்தை ஒரு பொருட்டாக எண்ணாதபடி அதற்கு அடையாளம் இருக்கிறது பிரியமானவர்களே. அது கடைசி நான் சொல்றேன். அல்லேலூயா. ஒன்று கொரிந்தியர் ரெண்டு ஒன்பது பாருங்க. ஒன்று கொரிந்தியர் ரெண்டு ஒன்பது ஆண்டவர் சொல்லுகிறார், எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. ஒரு அல்லேலூயா சொல்லு. ஆண்டவர் உனக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை மறைக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் எங்களுக்கோ சொல்லுகிறார். நான் அப்படி நான் நானும் பேசுறேனோ கர்த்தர் என்னை மன்னிப்பார், நீங்க பலப்படுவதற்காக சொல்லுகிறார். இந்த காரியத்தை குறித்து நான் சொல்லும் போதெல்லாம் நீ பயப்படாத. ஆண்டவரே இப்படியெல்லாம் பேசுனா வெளிப்படையா சிலவங்க சொல்லுவாங்க, வெளிப்படையா இந்த டிவில எல்லாம் பேசுறீங்க, பேசாதீங்க, யாராவது நஷ்ட ஈடு கேஸ் போட்டுருவாங்க, இப்படி கேள்விப்பட்டா ஊழியத்துக்கு கூட்டத்துக்கு வரமாட்டாங்க. அந்த மறைச்சு பேசுற ஞானம் எனக்கு இல்லை. ஆனா ஆண்டவர்கிட்ட நான் கேட்கும்போது, ஆண்டவரே நீ ஒரு தப்பும் செய்யலைங்கிறார். நான் நீ பேசுகிற சத்தியத்தை பயமில்லாமல் பேசுகிறாய், அப்படியே நீ பேசு, நீ கடைசி வரை நான் உனக்கு உத்தரவு கொடுக்கிறேன்னு சொல்ற வார்த்தையில பேசுகிறார். நீ இப்படி ஏன் பேசுற, ஞானமா பேசுன்னு அவரு சொல்லல. நீ கடிந்து கொள்கிறாய், எனக்கு பிரயோஜனமானது பேசுகிறாய், சத்தியத்தை பேசு, அந்த சத்தியம் அவர்களை விடுதலை ஆக்குன்னு சொல்லி. எனக்கு அன்பானவர்களே, எழுதியிருக்கிறபடி. ஆனா தேவன் இவளுக்கு முன்குறித்திருக்கிறார், எனக்கும் தந்திருக்கிறார். உன் பிள்ளை பரலோகத்துலதான் இருக்கிறான். அது வெளிப்பாடு, ரகசியம், அநேகவருக்கு தெரியாத ரகசியம். சுதனே எல்லாரும் உலகம் என்ன சொல்லுது, அவன் மரித்து போனான், கொல்லி வைக்க பிள்ளை இல்லை, அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா எங்களுக்கோ தேவன் பிரதேசமாய் தரிசனத்தையும் காண்பித்து அந்த சாட்சி வசனத்தையும் கொடுத்து இருக்கிறபடினால முதலாவது மரித்தவர்கள் தேவனோடு எழும்பி வருவார்கள். நாங்களும் முடிஞ்ச அளவு பிரயாசப்பட்டு பிறருக்காக பணத்தை ஆசையை மறந்து முதல் எண்ணம். அப்போ நீ ஊழியத்துக்கு வந்திருக்கான்னா உனக்கு ஒரு கொள்கை வேணும். பண ஆசை முதலாவது வீடு. ஆண்டவர்கிட்ட கேட்பதற்கு ஒரு வசதியா இருக்கும். எந்த பிரதிபலனை எதிர்பார்த்து இந்த ஊழியம் செய்கிறாய்? தொண்டைக்கிளிய ஆனாலும் மாற்றாய், தொடர்ந்து ஜெபம் பண்றாய், சத்தம் போட முடியாட்டாலும் அவ்வளவுக்கும் ஜெபம் பண்றாய், ராத்திரி போதா முழிச்சு கிடக்கிறாய். தேவனிடத்திலே இரக்கத்தை பெறுவதற்கு கர்த்தர் கொடுத்த பணியை ஒழுங்கா செய்தால் கர்த்தர் நமக்கு செய்திருக்கிறதை அவர் தவறாமல் செய்வார். உன் பிள்ளை நன்மை தீமை அறியாத பிள்ளையா இருக்கிற என்னுடைய பரதேசில இருக்கிறான், நான் வரும்போது உன் பிள்ளையோட வருவேன். நீனும் உத்தமனாய் உண்மை உள்ளவனாய் உன்னுடைய ஊழியத்தை கரெக்டாய் செய்து முடித்தால் கர்த்தர் எங்களை பரலோகத்திலே எடுத்துக் கொள்வார். அந்த ஒரே நம்பிக்கை. என் பிள்ளைகிட்ட நீ ஆஸ்பத்திரியை போடு, சொத்தை வாங்கு அப்படின்னு ஒரு நாளும் நான் சொன்னது கிடையாது. பர பரலோகத்துக்கு போகணும், அதுக்கு ஆயத்தப்படு. செல்விக்கும் என் இந்து மகளுக்கும் நான் சொல்றேன், உன்னை ஆயத்தப்படு, உன் பிள்ளைகளை ஆயத்தப்படுத்து, நித்திய ராஜ்யத்துக்கு ஆயத்தப்படு. இதுதான் என்னுடைய உபதேசம். நான் சொத்து சேர்க்கணும்னா எப்படி இல்லாமோ தந்திரமா செய்யலாம். அல்லேலூயா சொல்லுங்க. என்னைய பத்தி பேசுறேன்னு மட்டும் நினைக்காதீங்க. கர்த்தர் நல்லவர். பாருங்க, ஒரு வசனம் நான் எடுத்த ஞாபகம் இருக்கிறது. ஒன்று கொரிந்தியர் பதினாறு இருபத்தி ரெண்டு. தேவனிடத்தில் அன்பு கூறாதவன் சபிக்கப்பட்டவன் ஒரு வார்த்தை வச்சிருக்கிறார். தயவு செய்து அதை சொல்லாம இருக்கக்கூடாது. நான் சொல்ல விரும்பல, ஆனாலும் சொல்றேன். ஒருவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் அன்பு கூறாமல் போனால் அவன் சபிக்கப்பட்டவனாய் இருக்க கடவன். கர்த்தர் வருகிறார். அப்போ இது நான் என்னுடைய சொந்த இதுல கர்த்தருடைய வசனத்துல இருக்கிறது. அப்ப நம்ம அன்பு கூறலன்னா நம்ம எந்த லிஸ்ட்ல வாரோம்? தயவு செய்து நீங்க பலப்படணும்னு சொல்றேன். நம்ம தேவனிடத்துல அன்பு கூறாம, அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாம, அவருடைய நியாய பிரமாணத்தை கை கொள்ளாம, வசனத்துக்கு தன்னை தாழ்த்தாம இருந்தால் நம்ம அவரிடத்துல அன்பு கூறலன்னு தானே அர்த்தம். அப்ப ஒருவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் அன்பு கூறாமல் போனால், அந்த வார்த்தை பாருங்க, தயவு செய்து இதெல்லாம் மிரட்டல் இல்ல, உண்மை. அப்ப நம்ம எப்படி அதுக்கு அது ஒரு வார்த்தை இருக்கலாம், அதுக்காவது நம்ம பயப்படணும். அதனால தேவனுக்கு பயப்படுகிறவன் ஞானத்தின் ஆரம்பம் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டாவது சங்கீதம் ஆசீர்வதிக்கப்பட்ட சங்கீதம் தான். தேவனுக்கு பயப்படுகிறவனுக்கு இவ்விதமாய் நடக்கும் தான் முதலாவது சொல்லுகிறார். நீ தேவனிடத்துல பயப்படல, அன்பு காட்டலன்னு சொன்னா அந்த வசனம் தயவு செய்து யோவான் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் இருபத்தி ஆறு. நீர் என்னிடத்தில் வைத்த அன்பு அவர்களிடத்தில் இருக்கும்படிக்கும் நானும் அவர்களில் இருக்கும்படிக்கும் உம்முடைய நாமத்தை அவர்களுக்கு தெரியப்படுத்தினேன், இன்னும் தெரியப்படுத்துவேன் என்றார். ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த உபதேசம் தேவன் பிதாவானவர் இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுத்த உபதேசம். நீர் என்னிடத்தில் வைத்த அன்பு அவர்களிடத்தில் இருக்கும்படிக்கு நானும் அவர்களில் இருக்கும்படிக்கும் உம்முடைய நாமத்தை அவர்களுக்கு தெரியப்படுத்துகிறார். இது கொடுக்கிறார், தெரியப்படுத்துகிறார், உங்களுக்கு அறிவிக்கிறார். ஒரு ஊழியக்காரன் மூலமாக பிதா கிறிஸ்துவுக்கு சொன்னது, கிறிஸ்து அதை கேட்டு நமக்கு தெரியப்படுத்துகிறார். அப்ப பிதாவானவர் கிறிஸ்துவுக்குள்ளே அன்பாய் இருந்தது போல அந்த வார்த்தையினாலே கிறிஸ்துவ செயல்பட்டதுனால அவருக்கு கீழ்ப்படிந்து தன்னை ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தபடினால அந்த வார்த்தை அவருக்குள்ளே வல்லமையாக கிரியை செய்தது போல கிறிஸ்து நமக்கு சொல்லுகிற உபதேசத்துக்கு கீழ்ப்படிந்து கர்த்தர் நமக்கு கொடுக்கிற கட்டளைக்கெல்லாம் பயந்து நடந்தால் இந்த தெரியப்படுத்துதல் வசனம் நமக்குள்ளே கிரியை செய்யும். அவர் சொல்றாரு, இவனுடைய நாமத்தை அவர்களுக்கு தெரியப்படு இன்னும் தெரியப்படுத்துவேன்னு சொல்றார். அப்பதான் அந்த வசனம் உங்க இருதயத்துக்குள்ளே கிரியை செய்யும், அதை நீங்க சாப்பிட முடியும். மாமிச கிறிஸ்தவர்களாய் கிறிஸ்தின் ஆவியை அவித்து போடுகிறவர்களாய் இருந்தால் பிசாசு நம்மளை அடுத்த ஸ்டேஜுக்கு போக விட மாட்டான். இது தானாய் வருகிறது இல்ல, பிசாசுடைய தந்திரத்தினால வரும். பிசாசு பயப்படுகிற ஒரே ஆவி பரிசுத்த ஆவிக்கு மட்டும்தான் பயப்படுவான். பரிசுத்த ஆவியினுடைய உபதேசம் தான் உங்களை கடைசி வரை சேர்க்கும். அப்ப நீங்க முயற்சி பண்ணுவீங்க. இப்ப நான் சொல்றது பாருங்க, பரவாயில்ல, இவன் சொல்றதும் ஓரளவு உண்மைதானே, சில காரியம் உங்களுக்கு கஷ்டமா இருக்கும், இப்படி சொல்லிட்டானேன்னு தான் இருக்கும். அது ஆண்டவர் அப்படி நான் தப்பா சொல்லியிருந்தா மன்னிப்பார், இப்படி சொல்லிட்டானேன்னு இருக்கும். ரெண்டாவது, சில பேருக்கு இவன் சொல்லதுலயும் உண்மை இருக்குன்னு சொல்லி இருக்கும், அது மறந்துடும். நீங்க இந்த வீட்டை விட்டு கூடாரத்தை விட்டு பத்தடி போனோடனே உங்களை விட்டு பிசாசு மறக்க வச்சிருவான். மாமிச சிந்தை ஒருபோதும் ஆவிக்கும் மாமிசத்துக்கும் கனெக்ட் ஆகாது. அப்ப என்ன செய்யணும்? உடனே கர்த்தருடைய பரிசுத்த ஆவியை பெறுவதற்கு நீங்கள் போராடி ஆகணும். உங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று இயேசுவின் நாமத்திலே எச்சரிக்கிறேன். அப்பந்தான் ஆண்டவர் சொல்லுகிற உபதேசம் அது தெரியும், உங்க இருதயத்துல பதியும், இல்லைன்னா டிஃபரெண்டா பதியும். இவன் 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 கூடாரத்துக்கு வந்து இப்படியெல்லாம் நம்ம சாபம் கேட்கணுமான்னு தான் தோணும். தயவு செய்து இவன் கூடாது. அப்ப உங்களுக்கு ரகசியம், அறிவுரை, வசனம் ஆண்டவர் உங்களை உருவாக்குகிறது உங்களுக்கு தெரியாமலே மறைக்கப்படும். தெரிஞ்சு நீங்க உங்களுக்கு சங்கடம் வர்றது தெரியாம போனா போட்டுன்னு இருக்காதீங்க. அது தெரியாமலே நிறைய பேர் என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமானார்கள்.
மறைக்கப்பட்டிருக்கிறது. இப்ப தெரிவிக்கிறார். இதுல நீங்க குணப்பட்டுருங்க. இவன் வீட்டுக்கு வந்ததுனால தானே இப்படியெல்லாம் வார்த்தையை கேட்கன்னு மட்டும் சொல்லாம, இல்ல இதுல உண்மை இருக்கிறது, கர்த்தர் வெளிப்படுத்துகிறார், இதை நம்ம அப்படி செய்து பார்ப்போம், இன்னும் ஆண்டவர் மன்னிப்பார், ரட்சிப்பார், அப்படியெல்லாம் புது புதுசாட்டு நினைங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா சொல்லுங்க. அப்போ கடைசியாக ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஆறுல இருந்து முப்பத்தி ஒன்பது வரை நான் வாசிக்கிறேன், கவனிங்க. கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாச மோசமோ, பட்டயமோ. ஒரு முப்பத்தி ஏழு. இவை எல்லாவற்றிலும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே. அடுத்த வசனம், மரணமானாலும் ஜீவனானாலும் தேவ தூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும், ஆமா, உயர்வானாலும் தாழ்வானாலும் வேற எந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாது என்று நிச்சயித்திருக்கிறேன். இந்த உத்தரவாதத்துக்குள்ள நம்ம வரணும். கஷ்டமானாலும் மரணமானாலும் தாழ்வானாலும் உயர்வானாலும் வேற எந்த சிருஷ்டியானாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய தேவன் அன்பை விட்டு என்னை பிரிக்க மாட்டார். அப்போ பலவீனனும் நான் பலவானன் என்று சொல்லுவோம். உன்னுடைய வாயின் அறிக்கைப்படி. நான் இப்ப சொல்றேன், இப்ப புதுசா ஒண்ணு சொல்லிட்டு வரேன் தெரியுமா? நம்ம சபையில சொல்றது கிடையாது, நீங்க சிரிப்பீங்கன்னு சொல்லி. எல்லா சபையிலையும் ஆதாரமா சொல்றேன். நான் அறுபது அறுபத்தேழு வயசு வாலிபன். உண்மையிலே உங்ககிட்ட சொல்றது எனக்கு என்ன, அதே பிழை எனக்கு இருக்கு, அதனால சொல்றேன். நான் பொய் சொல்றேன், உள்ளதை சொல்றேன். நாற்பத்தொன்பது வயசுல எனக்கு என்ன பலன் இருந்து அதே பலன் இப்பவும் இருக்குங்க. ஆண்டவர் உயர்வானாலும் முடி நரைக்குது, முகம் சுருங்குது, கையில சுருக்குது, பேச்சு தடுமாறுது, பார்வைக்கு தெரியுது. ஆனால் உள்ளான மனசு, உள்ளான மனிதன், உம் உள்ளான ஒரு மனிதன் இருக்கிறான், பரிசுத்த ஆவியானவர். அல்லேலூயா. உயிர்ப்பிக்கிற ஆவியானவர், செயல்படுத்துகிற ஆவியானவர், இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல செய்கிற ஆவியானவர். அவர் இருக்கிறதுனால தைரியமா சொல்றேன், அறுபத்தி ஏழு வயசு வாலிபன் பேசுறேன்னு சொல்றேன். எனக்கு அன்பானவர்களே, அப்படி சொல்லதுக்கு தைரியம் பரிசுத்த ஆவியானவர், அந்த ஸ்பிரிட், அந்த ஹோலி ஸ்பிரிட், அதுதான் அதை உத்தரவாதம் சொல்லும். பிசாச நீ எது வா பிசாச, உன்னையும் சாகடிப்போம் உங்க அப்பனையும் சாகடிப்பேன்னு சொல்லுவீங்க. இல்லைன்னா பயம்தான் வரும். ஐயோ பயமா இருக்குதே, அப்படி இருக்குமோ, அந்த பயத்தின் ஆவி நம்மளை கொன்றும். பயாவி எனக்குள்ளே, பய பவராவி எனக்குள்ளே பயாவி அணுகுவதில்லை. எனக்கு அன்பானவர்களே, இப்படி சொல்ல திராணி உள்ளவர்கள் தான் சவுலை போல கடைசி வரைக்கும் நிமிர்ந்து நிற்க முடியும். பிரியமானவர்களே, தயவு செய்து அதே எட்டு இருபத்தெட்ட போடுப்போம். அதே எட்டு இருபத்தெட்டுல என்ன சொல்லுது பாருங்க, கடைசி வசனம் இது. ஆமா, மேலும் அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். கொஞ்சம் எங்க வீட்டையே நினைச்சு பாருங்க. உங்களுக்கு ரோல் மாடல் நான் தான். இயேசுவின் நாமத்துல பெருமையா இல்லை, போதிக்கிறதுனால, உங்களுக்கு உபதேசிக்கிறதுனால, உங்க வாழ்க்கையில அக்கறை கொண்டு இருக்கிறதுனால, உங்களுக்காக பரிதவிக்கிறதுனால சொல்றேன். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாகி நாங்கெல்லாம் அழைக்கப்பட்டவர்கள் ஏற்ற வேளையிலே கர்த்தரை சொந்த இரட்சகராக அறியும்படி தாயின் கருவிலே முன்குறிக்கப்பட்டதுனால தான் எனக்கு கூட பிறந்த எட்டு சகோதரனுக்கு ஒன்பதாவது பிறந்த நான் இன்னைக்கு உயிர், எட்டாவது பிறந்த நான் எனக்கு இளைய வர ஒருத்தன் செத்திருக்கான், நான் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறேன். முன்குறிக்கப்பட்டவர்கள். தேவ பிள்ளையை அழைத்த அழைப்பிலே உங்களை தேவனை மகிமைப்படுத்துங்க.